இயேசு கிறிஸ்துவே, நான் உம் மீது நம்பிக்கை வைக்கிறேன். என் வாழ்வில் வரும் சோதனைகள், கவலைகள், துக்கங்கள் அனைத்தையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். எனக்காக சிலுவையில் உம் உயிரை தியாகம் செய்தீர். உம் அன்பும் கருணையும் எனக்கு நிரந்தரமான பாதுகாப்பை அளிக்கின்றன. என் மனதில் அமைதியில்லாத நேரங்களில் உம்மிடம் நான் ஓடி வரும்போது நீர் என் தாங்கும் பாறையாகவும் நம்பிக்கையின் ஒளியாகவும் இருக்கிறீர். என்னை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தும் ஆண்டவரே, என் துன்பங்களை பாரமாக கருதாமல் அதை உம் அருளில் ஒப்படைத்து தைரியமாக முன்னேறிச் செல்ல எனக்கு உதவுகிறீர். என் பிழைகள் மன்னிக்கப்பட்டு புதிய வாழ்வைத் தரும் உம்முடைய கருணையின் வரங்களை நினைத்து என் இதயம் ஆனந்தத்தில் ஒளிர்கிறது. என் நம்பிக்கை தளர்ந்தாலும் உம்முடைய வாக்குறுதிகள் எனக்கு புதிய உற்சாகத்தை அளிக்கின்றன. உம் அன்பு அனுதினமும் என் வாழ்வில் வெளிப்படும் சின்னம் போல இருக்கிறது. என் பயங்களைப் போக்கி எனக்குள் அமைதியை விதைக்கிறீர். இயேசுவே, என் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் எனக்காக இருக்கிற உம் மீது நான் என்றும் நம்பிக்கை வைக்கிறேன்.